அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தவறு நடந்து போச்சு. நேற்று நான் அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் அந்த 3 கொஷினையும் ஆட் பண்ண ஞாபகத்திலேயே நான் வீடியோவை அப்லோட் பண்ணிட்டேன். பட் அதுக்கப்புறம் உங்களுடைய கமெண்ட்ஸ், வாட்ஸ்அப் மெசேஜஸ் அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த கொஷினை ஆட் பண்ணாமையே வீடியோவை அப்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த 3 கொஷினை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்டடி வீடியோஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஏன்னா உங்களுக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்கும், நம்மளோட ஸ்டடி வீடியோஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து யோசித்து வச்சுருப்பீங்க, நீங்கள் வந்து ஒரு கற்பனை பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்குமா இல்லை வேறு மாதிரி இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. பட் அது பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நாம் வந்து செட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஒரு 2 டார்கெட் செட் பண்ணியிருக்கோம் இல்லையா, மினிமம் 100 பேரை பாஸ் பண்ண வைக்கணும். அதே மாதிரியே ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் வந்து கண்டிப்பாக நம்ம நண்பர்களில் ஒருத்தவங்களாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு 2 டார்கெட் நம்ம செட் பண்ணியிருக்கோம் இல்லையா. இந்த 2 டார்கெட்டையுமே நம்ம அச்சீவ் பண்ணுறது கொஞ்சம் சவாலான விஷயந்தான். நான் முடியாதுன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக முடியும். ஆனால் கொஞ்சம் சவாலான விஷயந்தான், சரிங்களா? ஈஸின்னு சொல்ல முடியாது. பட் நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த 2 விஷயத்தையும் அச்சீவ் பண்ணிட்டோன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக கண்டிப்பாக மாறும். என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரெண்டுத்தையும் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோன்னா அடுத்து படிக்க வராங்க இல்லையா, இனி வரும் காலங்களில் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும், சரிங்களா? ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பைசா கூட செலவு பண்ண முடியாமல் குரூப் 4 எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலை வாங்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரியே ஒரு பைசா கூட செலவு பண்ணாமல் பாஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்கே வாங்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையையும் அடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நம்மளால் உருவாக்க முடியும், சரிங்களா? ஸோ இதை மனசில் வச்சுட்டு தான் இந்த இனிஷியேட்டிவை நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நாம் அச்சீவ் பண்ணிட்டோன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். ஸோ நாம் எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம். கண்டிப்பாக நாம் அதை பண்ணியே ஆகணும். ஸோ அடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறவங்களுக்கு, குறிப்பாக ஏழை மாணவர்கள், சரிங்களா, கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை மாணவர்கள் வந்து நம்ம வந்து குரூப் 4 எக்ஸாமில் பாஸ் பண்ணணுன்னாலும் சரி, ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணுன்னாலும் சரி, நம்ம வந்து பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த மாணவர்களுக்கு கொடுக்கணும் கண்டிப்பாக, சரிங்களா? சரி, ஓகே, இதை பற்றி நம்ம பின்னாடி வேணால் பேசிக்கலாம். இப்போ நம்மளுடைய ஸ்டடி வீடியோஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு டாபிக் படிக்கிறோன்னா அந்த டாப்பிக்கை வந்து ஸ்பீடாக படிக்கணும், உடனே படித்து முடிக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம ஒரு டாபிக் படித்தோன்னா அது வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம ஞாபகத்தில் இருக்கிற அளவுக்கு நாம் படிச்சுக்கணும். ஸோ அதுக்கு நம்ம எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாலும் அது பிரச்சனை கிடையாது, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சின்னதாக ஒரு டாபிக் எடுத்துக்கிறீங்கன்னே வச்சுப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம அரசியலமைப்பு தானே ஸ்டார்ட் பண்ணுறோம். அரசியலமைப்பில் பார்த்தீங்கன்னா பிரியம்பிள்னு ஒரு டாபிக் இருக்கும், முக உரை அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். அது சின்ன டாபிக் தான். அந்த சின்ன டாப்பிக்கை வந்து நாம் உடனே படித்து முடிக்கிறது விஷயம் கிடையாது. நாம் படித்ததுக்கப்புறம் அந்த டாபிக் வந்து ரொம்ப நாள் நம்ம ஞாபகத்தில் இருக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி நாம் ரொம்ப நாள் ஞாபகத்தில் இருக்கிற மாதிரி படிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ டைம் வேணாலும் எடுத்துக்கலாம், அது தப்பே கிடையாது. இப்போ வந்து நீங்கள் 1 ஹவரில் தான் அதை படித்து முடிக்கணும்னு அவசியம் கிடையாது. 5 மணி நேரம் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். ஆனால் அப்படி டைம் எடுத்துகிட்டு படித்ததுக்கப்புறம் அது ரொம்ப நாள் வந்து உங்கள் மைண்டில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி படிக்கிறது தான் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு எக்ஸாம் நெருங்கும் போது ஃபைனலாக வந்து ரிவிஷன் பண்ணுவோம் இல்லையா? அப்போ வந்து சில டாப்பிக்லாம் வந்து ரிவிஷன் பார்க்குறதுக்கே நமக்கு டைம் இருக்காது. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணால் கூட ஒரு சில டாபிக் வந்து உங்களால் ரிவிஷன் பார்க்க முடியாது, ஏன்னா டைம் இருக்காது. ஸோ அப்போது நம்ம படிக்கும்போதே, ஃபஸ்ட் டைம் படிக்கும்போதே அது நல்லா நம்ம மைண்டில் ஸ்டோர் ஆகிற அளவுக்கு பொறுமையாக நிதானமாக அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நல்லா உள்வாங்கி படிச்சுக்கிட்டோன்னு வச்சுங்களேன், அது வந்து ரொம்ப நாள் நம்ம ஞாபகத்தில் இருக்கும். ஃபைனலாக நம்மளால் ரிவிஷன் பண்ண முடியலனா கூட நமக்கு வந்து அது மறக்காது. கண்டிப்பாக அதுலேருந்து கேட்குற கொஷினுக்கு நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ எதுக்காக இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட ஸ்டடி வீடியோஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? நம்மளோட ஸ்டடி வீடியோஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா பொறுமையாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய முதல் இலக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க, வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு படிக்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து ஏதாவது நல்லது செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் இலக்கு. மற்றபடி ஃபுல் டைமாக படிக்கிறவங்க, சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் வந்து என்னுடைய உதவி வந்து அந்தளவுக்கு தேவைப்படாது, சரிங்களா? ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரியே வந்து ஃபுல் டைமாக படிக்கிறவங்களுக்கு படிக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்கும், சரிங்களா? ஆனால் இப்போ வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்க, அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு படிக்கிறவங்களுக்குலாம் டைம் வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. அவங்களுக்கு டைம் கிடைக்கிறதே ரொம்ப கம்மியான டைமாக தான் இருக்கும். அப்போ அந்த கம்மியான டைமில் வந்து அவங்க ஒரு டாபிக் படிக்கிறாங்கன்னா அந்த டாபிக் வந்து ரொம்ப நாள் அவங்க ஞாபகத்தில் இருக்கிற மாதிரி சொல்லிக் கொடுக்கணும், சரிங்களா? அப்படி சொல்லிக் கொடுக்கறது தான் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வேளை கடைசி நேரத்தில் அவங்களால ரிவிஷன் பார்க்க முடியலனா கூட அந்த டாபிக் மறக்காத அளவுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இதை தான் வந்து நான் என் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ அதனால் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கும். ஸோ அது காரணம் என்னென்னா, இப்போ என்னோடய ஆசை என்னன்னு வச்சுங்களேன், ஒரு சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் பாஸ் பண்ணாலோ, அதாவது என்ன ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டு ஒரு சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் பாஸ் பண்ணுறதோ இல்லை ஒரு ஃபுல் டைமாக படிக்கிற ஒரு ஆஸ்பிரண்ட்ஸ் பாஸ் பண்ணுறதோ எனக்கு வந்து முழுமையான சந்தோஷத்தை கொடுக்காது. புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க, இல்லை வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து படிக்கிறவங்க, இவங்களில் யாராவது பாஸ் பண்ணால் அதுதான் வந்து எனக்கு வந்து ஒரு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணுறதுல நான் போயிட்டு அந்த சக்ஸஸுக்கு நான் தான் காரணம் அப்படின்லாம் நான் சொல்லிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நான் ஜஸ்ட்டு வந்து அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணி விடுவேன், அவ்வளோதான். ஆனால் ஹவுஸ் ஒய்ஃப், அப்புறம் வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்க, புதுசாக படிக்கிறவங்க, இவங்களெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, இவங்களுக்கு இருக்கிற அந்த கம்மியான டைமில் அவங்களுக்கு தேவையானதை கொடுத்து அவங்களுக்கு மறக்காத அளவுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள பாஸ் பண்ண வச்சேன்னா அதுதான் வந்து எனக்கு வந்து ஒரு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ எக்ஸாம் இருக்கிற ட்ரெண்டுக்கு நாம் கண்டிப்பாக அப்படி தான் படிச்சாகணும். இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷனை தான் நிறைய கொஷினாக கேட்பாங்க. ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன்னா டேட்டா இருக்கும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது எப்போ, அதே மாதிரியே நம்ம கொஷின் கேட்குறோம்ல, குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டிடுறதுக்கு எத்தனை வயசு ஃபினிஷ் ஆகிருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் தான் மேக்ஸிமம் உங்களுக்கு கொஷினாக இருக்கும். அது நேரடி வினாக்களாக தான் இருக்கும், எல்லாமே டைரக்ட் கொஷினாக தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பேட்டர்னை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம நல்லா பொறுமையாக உள்வாங்கி கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு படித்தாதான் நம்மளால் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். அண்ட் அதே மாதிரி அப்போ தான் மறக்காது, சரிங்களா? ஸோ அப்போ இதை என் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நான் எல்லா வீடியோவுமே உங்களுக்கு கொடுப்பேன். அதனால் வந்து இது எதுக்காக இப்போ சொல்கிறேன்னா, இப்போ சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் ஒருவேளை என்னுடைய ஸ்டடி வீடியோஸை பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆக்கலாம், உங்களை கொஞ்சம் டென்ஷன் ஆக்கலாம், இல்லைனா இரிட்டேட் பண்ணலாம், ரொம்ப இழுவையாக இருக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு தெரியலாம். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் நாலேஜ் இருக்கும். அப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரிலாம் தோணும். ஆனால் புதுசாக படிக்கிறவங்க, வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து படிக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிளாக சொல்லணுன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வீடியோஸை நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டீங்கனாலே போதும், கண்டிப்பாக அந்த டாப்பிக்கில் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. திரும்ப அதை நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் கூட இருக்காது. அதாவது உடனடியாக திரும்ப படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கண்டிப்பாக ரிவிஷன் பார்க்கணும். பட் நம்ம ரொம்ப நாள் வந்து கண்டிப்பாக அது நம்ம ஞாபகத்தில் இருக்கும். அதே மாதிரி இப்போ ரீசனிங் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ம வீடியோஸை ஒரு டைம் பார்த்தா போதும். பேசிக் கான்செப்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியராக நான் புரிய வச்சிடுவேன். பேசிக் கான்செப்ட் வந்து நீங்கள் அந்த வீடியோவை ஒரே ஒரு டைம் பார்த்துட்டீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காது. ஆனால் அதில் சில ஷார்ட்கட் நான் சொல்லியிருப்பேன், அதை மட்டும் நீங்கள் அப்பப்போ வந்து ரிவிஷன் பார்த்துக்கணும். ஏன்னா ஷார்ட்கட் வந்து நமக்கு மறந்துடும் அப்பப்போ, சரிங்களா? ஸோ அதை மட்டும் வந்து நீங்கள் ரிவிஷன் பார்த்துக்கணும். அண்ட் அவ்வளோதான், மேக்ஸிமம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஸ்டடி வீடியோஸ் இப்படி தான் இருக்கும். சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்களுக்கும் நம்ம சொல்லி கொடுக்கணும், அதுதான் முக்கியம், சரிங்களா? ஸோ அதனால் அவங்களையும் மனசில் வச்சு தான் நான் வீடியோஸ் மேக் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்து சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் ரொம்ப இதாக இருந்ததுன்னா வீடியோவை கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொன்னோன்னா ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். இல்லைனா அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி பார்ப்போம்ல, அந்த மாதிரி பார்த்துக்குங்க. So okay, done. இன்றைக்கான முதல் கேள்வி, பெரியார் நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. அடுத்து ரெண்டாவது கேள்வி, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர். அடுத்து கடைசி கேள்வி, ஒரு பொருட்டாக மதிக்க தகுதி இல்லாதவரையும் மதிப்பு மிக்கவராக உயர்த்துவதாக வள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார்?